ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அடுத்த வருஷத்துக்குள்ள சொந்த வீடு கட்டி குடியேற வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினைத்து இதை மட்டும் செய்யுங்கள். சொந்த வீடு கட்டும் யோகம் நூறு சதவீதம் உறுதி. பெருமாளுக்குரிய மிகவும் விசேஷமான விரத நாட்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி. இந்த வருடம் இந்த வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய நாள். இந்த கிழமையில வைகுண்ட ஏகாதசி வர்றது அப்படின்றது அதிதீத பலனை நமக்கு வந்து பெற்றுத்தரும். அந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறது மூலமா மகாவிஷ்ணுவோட அருளோட மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் நம்மளால வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட நாள்ல சொந்த வீடு அமைவதற்கு நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார வழிபாட்டு முறையை பத்தி தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்பதான் நாம போற வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு மிஸ் ஆகாம உடனே வந்துகிட்டே இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படின்றது மிகவும் சிறப்பான ஒன்னா வந்துட்டு இருக்கு. பல பேரும் அந்த நாளில் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பல வகையான வழிமுறைகளை விரதத்தை வந்து நிறைவு வந்து பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோவிலுக்கு போய் சொர்க்கவாசல் திறக்கிறத வந்து பார்த்துட்டு வருவாங்க. இப்படி பல பேரும் பல விதங்கள்ல வைகுண்ட ஏகாதசியை வந்து கடைபிடிப்பாங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல வைகுண்ட ஏகாதசி விரத கடைபிடிப்பு முறை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது வரைக்கும் அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அந்த வீடியோ வந்து செக் பண்ணி முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்ததா இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்யக்கூடிய வழிபாட்டை பற்றி இப்போ நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நாம துளசி மாடத்துக்கு பக்கத்தில் வந்து செய்ய போறோம். இப்போ உங்க வீட்டில் துளசி மாடம் இருக்குது, துளசி செடி வச்சு நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அதுல அங்கேயே நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சுக்கலாம். மாலை நேரத்துல தான் இந்த வழிபாடு வந்து செய்யணும். இப்போ சில பேர் வந்து கேட்பீங்க, எங்க வீட்டுல துளசி செடி இல்லைங்க, துளசி மாடமும் வச்சு நாங்க அந்த மாதிரி வழிபாடு பண்ணல, என்ன செய்யலாம் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல போய் நீங்க செய்யலாம். ஏன்னா பெருமாள் கோவில்ல கண்டிப்பா துளசி மாடம் வந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யலாம், தவறு வந்து கிடையாது. இந்த வழிபாடு செய்யறதுக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சுத்தமான பச்சரிசி மாவு வந்து வேணும். அந்த பச்சரிசி மாவுல கொஞ்சமா வந்து தண்ணீர் வந்து ஊற்றி அதை நல்லா அந்த மாவை வந்து பிசைஞ்சுக்கிறங்க. ஒரு விளக்கு மாதிரி நாம வந்து தயார் பண்ணிக்கணும். தீபம், அதாவது நெய்யூற்றி தீபம் ஏற்றுற மாதிரி நாம விளக்கு வந்து தயார் பண்ணிக்கணும். அந்த விளக்கு வந்து தயார் பண்ணிட்டு அந்த விளக்குல மூணு இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு அந்த விளக்குல நல்ல சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்க எடுத்து வச்சுக்கிறீங்க. துளசி மாடத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன மணப்பலகை வந்து வைத்து அதுக்கு மேல பெருமாளுடைய பாதத்தை பச்சரிசி மாவுனால நீங்க வந்து வரையணும். அதுக்கப்புறம் பெருமாளுடைய பாதத்துக்கு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறீங்க. அந்த பாதத்துக்கு மேல ஒரு தாம்பலத்தட்டு வந்து வைக்கணும். அந்த தாம்பலத்தட்டுக்கும் சந்தனம் குங்குமம் வந்து வைக்கணும். அந்த தாம்பலத்தட்டுக்கு மேல இப்ப நாம தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ரெண்டு விளக்குகள் வந்து தயார் பண்ணிக்கிறீங்க. அந்த ரெண்டு விளக்குகளையும் வைத்து நீங்க தீபம் வந்து ஏத்தணும். இப்படி தீபம் வந்து ஏத்தும் போது ஓம் நமோ நாராயணா, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றி அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு இருபத்தேழு முறை ஒவ்வொரு நாமங்களையும் ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லிக்கிட்டே நீங்க இந்த விளக்கை வந்து ஏத்தி வைங்க. உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன நெய்வேத்தியம் வந்து தயார் பண்ணி வைக்கலாம். அது வந்து அவல் பாயாசம் வந்து செய்து வைக்கலாம், பால் பாயாசம் செய்து வைக்கலாம். இல்லைன்னா வெறும் அவல் மட்டுமாவது நீங்க கொஞ்சம் பால் கலந்து நாட்டு சக்கரை போட்டு அங்க கொண்டு போய் வந்து வச்சிருங்க. ஏலக்காய் நாட்டு சக்கரை போட்டு பால் கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். கல்கண்டு வந்து வைக்கலாம். இதுல எது உங்களுக்கு வந்து எளியதா வந்துட்டு இருக்கோ, எது உங்களால வந்து செய்ய முடியுமோ அந்த ஒரு பிரசாதத்தையும் நீங்க செய்து வச்சுக்கிறீங்க. பொதுவாகவே பெருமாள் கோவிலுக்கு போகும்போது நாம வெறும் கையோட போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெருமாள் கோவிலுக்கு போறதா இருந்தா நெல்லிக்காய் வாங்கி கொண்டு போங்க. நெல்லிக்காய் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் வந்து பொருந்தியது. அடுத்ததா பெருமாளுக்கு கல்கண்டு வாங்கி கொடுக்கறதும் இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. கல்கண்டு வாங்கி நாம கொடுக்கறப்பையும் சரி, நம்ம வீட்டுல பெருமாளுக்கு கல்கண்டு, பச்சை கற்பூரம் இதையெல்லாம் வந்து நெய்வேத்தியமா வைத்து வழிபடும் போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இனிப்பாகவும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ரொம்ப சிறப்பா வந்துட்டு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்ப நீங்க வீட்டுல வந்து செய்றீங்க, உங்க வீட்டுல துளசி மாடம் இருக்கு, அந்த துளசி மாடம் முன்னாடி செய்றீங்கன்னா நாம இப்ப சொன்ன இந்த வழிமுறைகளை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். துளசி மாடம் வீட்டுல இல்லாதவங்க கோவிலுக்கு போய் அங்க கோவில்ல இருக்கக்கூடிய அந்த துளசி மாடத்துல நீங்க வந்து செய்யலாம். இப்போ கோவிலுக்கும் வந்து போக முடியாது, ஆனா வீட்லயும் துளசி மாடம் இல்லை, இந்த வழிபாட்டை நீங்க வீட்டுல கடைபிடிக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா ஒண்ணுமே வந்து பிரச்சனை இல்லை. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி நீங்க இந்த ஒரு வழிபாடு வந்து கடைபிடிங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களையே வந்து கொடுக்கும். அடுத்ததாக இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறமா கற்பூரம் காட்டி அதுக்கப்புறமா தூபம்லாம் வந்து போட்டுட்டு ஆராதனை வந்து செய்து சொந்த வீடு உங்களுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே அமையணும். அது வந்து சொந்த வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை கட்டின வீடை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, புதிதாக நிலம் வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த வேண்டுதல் வைத்தாலும் சரி, அந்த வேண்டுதலை மகாலட்சுமி தாயாருக்கிட்டையும் பெருமாளுக்கிட்டையும் நீங்கள் வந்து மனமுருகி வந்து வச்சுடுங்க. இப்படி தொடர்ச்சியாக வைகுண்ட ஏகாதசியான வெள்ளிக்கிழமை தான் இந்த வருடம் வந்து நமக்கு வைகுண்ட ஏகாதசி வருது இல்லையா, அந்த நாளில் தொடங்கி தொடர்ந்து பதினாறு வாரங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் கண்டிப்பான முறையில் பெருமாளுடைய அருளால் அடுத்த வருட வைகுண்ட ஏகாதசிக்குள்ள சொந்த வீடு அமைவதற்குரிய யோகம் நமக்கு வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தீபம் வந்து எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நாள் முழுவதும் அது அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். மறுநாள் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாவிளக்க பசுமாட்டுக்கு தானமா வந்து கொடுக்கலாம். பசுமாடு இல்லை அப்படின்றவங்க கால்படாத இடத்திலோ செடியிலோ இந்த மாவிளக்கை வந்து நீங்க வந்து போட்டுடலாம். பல சிறப்புகள் நிறைந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த முறையில துளசி செடிக்கு பக்கத்துல தீபமேற்றி வழிபாடு செய்தோம்னா பெருமாளுடைய அருளால சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய யோகம் அடுத்த வைகுண்ட ஏகாதசிக்குள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.